முத்தியால்பேட்டை தொகுதியில் நிலவி வரும் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை சம்பந்தமாக கோரிக்கைகள் அடங்கிய மனுவை முத்தியால்பேட்டை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கழக நிர்வாகிகளுடன் துணைநிலை ஆளுநரை சந்தித்து மனு கொடுத்திருக்கிறோம். அந்த மனுவில் குறிப்பிட்டது வந்து மூணு பாயிண்ட் சொல்லியிருக்கிறோம். முதல் முதல் கோரிக்கை வந்து இப்ப சமீப காலமாக ரவுடிகளுடைய தொல்லைகள் வந்து அதிகமாயிடுச்சு முத்தியால்பேட்டை தொகுதியில். கடந்த வாரம் வந்து ஒரு பேக்கரியில் வந்து ரவுடி உள்ள புகுந்து கத்தி காட்டி மாமூல் கேட்டு அந்த கடையை அடிச்சு உடைச்சிருக்காரு. அதை தொடர்ந்து கடந்த ஒரு இரண்டு நாளுக்கு முன்னாடி அதே மாதிரி ஒரு சம்பவம் வந்து செருப்பு கடையில் நடந்திருக்கு. இந்த ரெண்டு சம்பவத்தை சுட்டி காட்டி ரவுடிகளுடைய அட்டகாசம் அதிகமா இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கான நடவடிக்கை உடனே எடுக்கணும்னு சொல்லிட்டு துணைநிலை ஆளுநர்கிட்ட ஒரு மனு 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 கொடுத்துருக்கோம். போலீஸ் ரோந்து வந்து அதிகப்படுத்த சொல்லி தொகுதி ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். வியாபாரிகள் அச்சமின்றி இன்னைக்கு அச்சத்தோட வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அச்சம் இல்லாம வாழறதுக்கு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு துணைநிலை ஆளுநரை கோரிக்கை வச்சிருக்கோம். முதல் கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை வந்து கந்துவட்டி பிரச்சனை. வியாபாரிகள் வந்து இன்னைக்கு வந்து கந்துவட்டியில் வந்து ரொம்பவும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்து ஒரு நாளைக்கு மூவாயிரம் ரூபாய் வட்டி, பத்தாயிரம் ரூபாய்க்கு முந்நூறு ரூபாய் வட்டின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்குது. அது ஒரு பெரிய மாஃபியா மாதிரி ஒரு பெரிய கேங் சுத்தி வந்துட்டு இருக்கு. இதை தடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு யாருக்கும் ஒன்றும் வரல. அவங்களும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டாங்க. எங்களுக்கு வந்து வியாபாரிகள் வந்து லெட்டர் எழுதியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து கந்து வட்டியால வந்து அவங்க பாதிக்கப்பட்டிருக்கோம், அதுக்கு வந்து உடனே நடவடிக்கை எடுக்கணும் சொல்லிட்டு பாதிக்கப்பட்டிருக்கோம்னு சொல்லி எழுதியிருக்காங்க. அதை மேற்கோள் காட்டி அந்த மனுவில் குறிப்பிட்டிருக்கோம். முக்கியமா அந்த கந்து வட்டி பிரச்சனை வந்து தமிழகத்துல நம்ம திராவிட மாடல் ஆட்சியில, நம்ம தளபதி அவர்கள் தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சியில கடந்த ஏப்ரல் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி ஒரே கந்து வட்டி தடுப்பு சட்டம்னு சொல்லிட்டு money lending entities prevention of coercive actions two thousand twenty five அப்படின்னு ஒரு ஒரு சட்டம் பாஸ் பண்ணியிருக்காங்க. கந்து வட்டி தடை தடை சட்டம் சொல்லிட்டு முக்கியமான சட்டம் பாஸ் பண்ணுவாங்க. அதை மேற்கோள் காட்டி நாங்கள் ஆளுநர்கிட்ட சொல்லியிருக்கிறோம். அதே போன்ற சட்டம் வந்து புதுச்சேரி மாநில சட்டமன்றத்திலையும் பாஸ் பண்ணணும், நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு கேட்டிருக்கோம். அந்த கோரிக்கை வந்து அவர் அவர் அக்செப்ட் பண்ணினாரு. அந்த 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 சட்டத்தின் மூலம் தான் தண்டனை அப்படின்னு கேட்டது கேட்டிருந்தாரு. அது என்னன்னாக்கா, இந்த மாதிரி கந்து வட்டியால வந்து ரொம்ப பாதிப்பு இது தொல்லை கொடுக்குறவங்களுக்கு வந்து ஐந்து லட்ச ரூபா அபராதமும் ஐந்து ஆண்டு காலம் சிறை தண்டனையும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சட்டம் புதுச்சேரியில் இல்லையான்னு கேட்டாரு. ஆமாங்க, இல்லைங்க, இந்த புதுசாக இந்த சட்டத்தை வந்து நம்ம புது புதிய மாநில வியாபாரிகளோட நலனுக்காக புதிய சட்டத்தை நிறைவேற்றணும்னு சொல்லி கேட்டிருந்தோம். அதுக்கான அதுக்கான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் வலியுறுத்துறேன், நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. மூன்றாவதாக போதைப் பொருள் புழக்கம் அதிகமாக இருக்குது முத்தியால்பேட்டை தொகுதியில். மாணவர்களும் காலேஜ் படிக்கிற ஈஸியாக போதைப் பொருள் கிடைக்குது. அதை தடுக்கிறதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கல. ஈஸியாக போதைப் பொருள் கிடைக்கிற மாதிரி இருக்கிற சூழ்நிலையை மாற்றி மக்கள் அச்சம் இல்லாமல் வாழறதுக்கு போதைப் பொருள் போதைப் பொருள் நடவடிக்கை எடுத்து புதுசாக ஒரு நடவடிக்கை எடுக்க சொல்லி வலியுறுத்தணும். அதையும் ஏற்றுக்காரு. இந்த மூணு கோரிக்கையும் வலியுறுத்தா அவர்கிட்ட நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். மூணுத்தையும் பரிசீலனை பண்ணி உடனடியாக உடனே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி உறுதி உறுதியளித்திருக்காரு. நன்றி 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 நன்றி.